வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைக்கப்பட்ட தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறதாம். பாமகவின் பஞ்சாயத்தெல்லாம் முடிஞ்சதா? அதிமுகவுடன் டீலை முடித்த அன்புமணி அடுத்ததாக பிளான் போடும் எடப்பாடியின் பிளான் என்ன? வாங்க வீடியோவை முன்வாக்கலாம். அதாவது தமிழகத்தில் வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தல் தான் அனைத்து கட்சிகளுமே தங்கள் கட்சி பணிகளெல்லாம் மும்பாரமாக செயல்பட்டு வருகிறதா. அந்த வகையில்தான் அதிமுகவுடன் பாஜக மட்டுமே கூட்டணி வைத்த நிலையில்தான் அதிமுகவின் உட்கட்சி விவகாரமெல்லாம் நாளுக்கு நாள் தீவிரமடைந்துள்ளதா. அந்த வகையில் பார்த்தால் அதிமுக மேலும் சிறிய கட்சிகளெல்லாம் தங்களுடன் கூட்டணி அமைக்கும் என்று வலியுறுத்தி வந்த எடப்பாடி அவர்களின் அடுத்த பிளான் எல்லாம் அடுத்த கட்ட நகர்வு என்ன என்பதை கண்டிப்பாக பார்க்கலாம். அதாவது பாட்டாளி மக்கள் கட்சியின் தந்தை மகன் இடையான உட்கட்சி முரண் ஒரு புறம் இருக்கவோ கட்சி நிர்வாகிகளும் விருப்ப மனுக்களை எல்லாம் பெற்று வருகிறார் அன்புமணி அவர். இந்த நிலையில்தான் தேர்தல் ஆணையமோ அன்புமணிக்குத்தான் பாமகவின் தலைவர் அன்புமணிதான் என்று தேர்தல் ஆணையம் நிர்ணயம் செய்திருந்த நிலையில்தான் அதிமுகவோ அன்புமணியிடம் தனது பேச்சுவார்த்தை எல்லாம் நடக்க தொடங்கிவிட்டதாகவும் அரசியல் வியூகமெல்லாம் வகுக்கப்பட்டிருக்கிறதா. அந்த நிலையில்தான் அதிமுகவுடன் கூட்டணி பேரம் கண்டிப்பாக இறுதி செய்யப்பட்டு விட்டதாகவும் அதனால்தான் அன்புமணி ராமதாஸ் நிர்வாகிகளிடம் விருப்பமான மனுக்களை பெற்று வருகிறார் என்கிறார்களாம். இந்நிலையில்தான் அதாவது 35 சட்டமன்ற தொகுதிகள் ஒரு மாநிலங்களவை உறுப்பினர் என சீட் என பேரம் பேசி இறுதியாக செய்யப்பட்ட தகவல் எல்லாம் வெளியாகியிருக்கிறதா. 2026இல் சட்டமன்ற தேர்தல் என்பது களம் தற்பொழுது சூடுபிடிக்க தொடங்கிவிட்டதாம். இரண்டாவது முறையாக ஆட்சி அமைக்க வேண்டும் என திமுக தலைவரும் தமிழ்நாடு முதலமைச்சரான மு.க. ஸ்டாலின் அவர்கள் தேர்தல் பணிகளெல்லாம் துரிதமாக செயல்பட்டு வருகிறார். அதனைத் தொடர்ந்துதான் அதே நேரத்தில் கூட இதுவரை அடுத்தடுத்து 2 முறை ஆட்சியை இழந்ததில்லை என்ற சாதனையை தக்க வைக்க எடப்பாடி பழனிசாமியோ அதற்கான வேலைகள் எல்லாம் தமிழகம் செய்திருக்கிறார். இதை அடுத்துதான் மக்களவைத் தேர்தலில் கூட பெற்ற வாக்கு சதவீதத்தின் அடிப்படையில் தான் பாஜகவும் சேர்ந்தால் கண்டிப்பாக அதிமுகவின் வாக்கு வங்கி கண்டிப்பாக தமிழகத்தில் அதிகமாக உயரம் காணப்படும் நிலையில்தான் அதை பார்க்கப்படுகிறதா. இந்த நிலைக்கெல்லாம் அதற்கு பிறகு அதிமுக கூட்டணி என்பது ஒரு வலுவாக அந்த நிலையில்தான் பாமக தேமுதிக உள்ள கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை எல்லாம் நடைபெற்று வருகிறதா. இந்த நிலையில்தான் பாட்டாளி மக்கள் கட்சியின் தந்தை மகனிடான மோதல் என்பதும் கூட்டணி டேக் ஆஃப் இதில் சற்று சிரமத்தை எல்லாம் ஏற்படுத்தி இருக்கிறதா. இது தரப்பே நாங்கள் தான் பாமக என கூறி வந்த நிலையில் யாருடன் பேச்சுவார்த்தை எல்லாம் நடத்தப் போவதாக அதிமுக நிர்வாகிகள் குழப்பத்தில் இருந்து வரார்களாம். அதாவது அன்புமணியோ அதிமுகவுடன் கூட்டணி வைக்க அதற்கான வேலைகளை தொடங்கியிருக்கிறார். மறுபுறமோ ராமதாஸ் அவர்களும் கண்டிப்பாக அவர் திமுகவுடன் கூட்டணி வைக்க அதிக ஆர்வம் காட்டி வருவதாகவும் பேசப்படுகிறதாம். இந்த நிலையில்தான் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் பாமக யாருடன் கூட்டணி என்பதை கண்டிப்பாக தன்னுடைய நிலைப்பாட்டை அறிவிக்கப்படாத நிலையில்தான் அரசியல் வியூகமெல்லாம் வகுக்கப்பட்டிருக்கிறதா. அதாவது கட்சியின் பெரும்பாலான நிர்வாகிகள் அன்புமணி பக்கமே நிற்கும் நிலையில் அவர்களையே கட்சியின் தலைமை என கருதில் அதிமுக தனது கூட்டணி பேச்சுவார்த்தை எல்லாம் நடத்தப்படுவதாக கூறுகிறது. இந்த நிலையில்தான் 2026 தேர்தல் கண்டிப்பாக கூட்டணி பாமக இறுதி செய்யப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறதா. எடப்பாடி பழனிசாமி தரப்பிலும் பாஜக தரப்பிலும் அன்புமணியிடம் தொடர்ந்து தனது கூட்டணி பேச்சுவார்த்தை எல்லாம் நடத்தப்பட்டு வருவதாக அரசியல் வல்லுநர்களெல்லாம் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். இந்த நிலையில் தான் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலானது கண்டிப்பாக அதிமுக காணப்படும். அதிமுக சந்திக்க போகும் தமிழகத்திலே ஒரு மிகப்பெரிய தேர்தலாக இதை பார்க்கப்படும் என்றும் மக்கள் கணிக்கப்படுகிறதாம். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.